இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
எங்களோட சங்கத்துக்குள்ளே அஞ்சூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. அது வந்து இந்த கடந்த அனர்த்தம் காரணமாக புட்டாக சேதமடைஞ்சிட்டு, சேதமடைஞ்சபடியாக எங்களோட ஜீவனாய தொழில் வந்து விவசாயம்தான். அது இப்போ தண்ணி இப்போ வான்கதவை பூட்டியும் தண்ணி வடியாமல் இருக்குது. இந்த வான்கதவு திறந்த நிலையில் இருக்குது, நாங்கள் வயல்கள் வடியாமல் இருக்குது. வய வடிஞ்ச வயல்கள் முட்டாக சேதமடைஞ்சிருக்கு. இதை திரும்பி விதைக்கிறதா விதைக்காமல் இருக்கிறான்னு முடிவெடுக்கலாம் கிடையாது. ஏன்னா விவசாயிகள்கிட்ட போதிய அளவு விதை நெல்லுகளும் இல்லை, விதை நெல்லுகளும் இல்லை. நீ வேண்டதுக்கு பண வசதிகளும் குறைவாக கிடக்குது. இது அரசாங்கம் இதை பார்வையிட்டு இதுக்குரிய நல்ல நஷ்ட ஈட்டனை பெற்றுத்தர வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சீரற்ற காலநிலை காரணமாக மூழ்கடிக்கப்பட்ட வயல் நிலங்கள் மீண்டும் கனமழை காரணமாக மூழ்கியுள்ளது. இவ்வாறு தம்பலகாம பிரதேச கோயிலடியை அண்டிய வயல் நிலங்களே நீரில் மூழ்கியுள்ளன. ஓரிரு நாட்கள் பெய்த தொடர்ச்சியான கனமழை காரணமாக நெற்செய்கை வயல்நிலங்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே விவசாயிகள் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கிய சில வயல்கள் மீண்டும் நெற்செய்கைக்காக விதைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டும் இருந்தன. இந்த டித்வா புயல் காரணமாக வெள்ள நீரினால் அளவு அதிகரிப்பினும் பல வயல்கள் நிலங்கள் அழிவுற்ற நிலையில் இயல்பு நிலைக்கு திரும்பி மீண்டும் தற்போது வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதால் பாரிய நட்டத்தை விவசாயிகள் எதிர்நோக்கியும் உள்ளனர். இதனால் தம்பலகாமம், சம்மாத்துறை வழி, பிச்சைவெளி, கோயிலடி பகுதி நிலங்களுக்கு பெரிதும் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கான நஷ்ட ஈடுகளை பெற்றுத்தர ஆவணம் செய்யுமாறு உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
எங்களோட சங்கத்துக்குள்ளே அஞ்சூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. அது வந்து இந்த கடந்த அனர்த்தம் காரணமாக ஃபுட்டாக சேதமடைஞ்சிட்டு சேதமடைஞ்சபடியாக எங்களோட ஜீவனாய தொழில் வந்து விவசாயம்தான். அது இப்போ தண்ணி இப்போ வான்கதவை பூட்டியும் தண்ணி வடியாமல் இருக்குது. இந்த வான்கதவை திறந்த நிலையில் இருக்குது, நாங்கள் வயல்கள் வடியாமல் இருக்குது. வ வடிஞ்ச வயல்கள் முற்றாக சேதமடைஞ்சிருக்கு. இதை திரும்பி விதைக்கிறதா விதைக்காமல் இருக்கிறாண்டு முடிவெடுக்கலாம் கிடையாது. ஏன்னா விவசாயிகள்கிட்ட போதிய அளவு விதை நெல்லுகளும் இல்லை, விதை நெல்லுகளும் இல்லை. நீ வேண்டதுக்கு பண வசதிகளும் குறைவாக கிடக்குது. இது அரசாங்கம் இதை பார்வையிட்டு இதுக்குரிய நல்ல நஷ்ட ஈட்டனை பெற்றுத்தர வேணுமென்று கேட்டுக்கொள்கிறோம்.